நம்ம Maran veera சீரியல் நடந்த ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீரா கிட்டேயும் மாறன் கிட்டேயும் வம்பு பண்ணிக்கிட்டு இருந்த அந்த போலீஸ் அதிகாரியை வந்துட்டு வீரா வந்துட்டு ஐஜி கிட்ட வந்து மாட்டி விட்டுறாங்க. அதனால் அவரோட வந்து வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. ப்ரோமோ வந்துட்டு வேற லெவலாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு மாறனும் வீராவும் தூங்கிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. மாறன் வந்துட்டு நல்லா வந்து தூங்கிறாரு. வீரா வந்துட்டு அவங்களோட பக்கத்தில் போய் படுத்திருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடியுது. மாறன் வந்து எழுந்து பார்க்குறாரு. அவரோட வந்து ஒட்டி வந்து நம்ம வீரா படுத்திருக்க மாதிரி இருக்குது. இதை இதை பார்த்ததும் அவர் வந்து ஷாக் ஆயிடுறாரு. என்ன இவ நம்ம பக்கத்தில் வந்து இப்படி படுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட கேட்குறாரு. ஏன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீரா கேட்குறாங்க. இல்லை இவ்வளோ பக்கத்துல எல்லாம் வந்து படுக்க மாட்டியே, என்ன புதுசாக வந்து படுத்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஏன் நான் வந்துட்டு உன்னோட பக்கத்தில் வந்து படுக்கக்கூடாதா, இனிமேல் எல்லாம் அப்படி தான் அப்படின்ற மாதிரி நம்ம வீரா சொல்கிறாங்க. இல்லையே சரியில்லையே அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னது இது, புருஷன் பொண்டாட்டினா அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து சொல்லிட்டு இது போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறன் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. என்ன இவ எல்லாமே வந்துட்டு தெரிஞ்ச மாதிரியே பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை இவளுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு போகிறப்ப வந்து லாஸ்ட்டில் வந்துட்டு வீரா சொல்லிட்டு போகிறாங்க, இனிமேல் வந்துட்டு இந்த இடத்துல தான் நான் வந்து தூங்குவேன், நீனும் வந்து என் பக்கத்தில் தான் தூங்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதோட அதுக்கப்புறம் இவர் வந்துட்டு ரொம்ப தீவிரமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன இவ இப்படியெல்லாம் சொல்லிட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு நம்ம மாறன் வந்து யோசிக்கிற மாதிரி இருக்குது. சரி என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அதோட அந்த பிரச்சனையை வந்து விட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அதிகாரியை காமிக்கிற மாதிரி தான் இருக்குது. அவரை வந்துட்டு வீரா வந்து போட்டு கொடுத்துட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஐஜி வந்து அதிகாரிக்கு வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி வந்துட்டு பார்க்குறதுக்காக வந்து மீட் பண்ணுறதுக்காக கூப்பிட்றாங்க. உடனே வந்துட்டு இவரும் வந்துட்டு என்ன அப்படி என்ன சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ என்ன கொஞ்சம் நஞ்ச வேலையாக பண்ணி வச்சிருக்க, நீ எப்படிப்பட்ட வேலை பண்ணி வச்சிருக்க தெரியுமா, வா வா இதுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவருக்கு வந்துட்டு எதுவுமே புரியலை, என்ன இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பழகனும் வந்துட்டு யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அது ஐஜியை பார்க்குறதுக்காக வந்துட்டு அன்பழகன் வந்து போகிறாரு. போகிறப்போ வந்துட்டு என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சார் நான் என்ன சார் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இது என்னது இது, உன்னை பற்றி வந்துட்டு எல்லாமே வந்துட்டு வீடியோ ஆதாரம்லாம் வந்துட்டு என்கிட்ட வந்து கிடச்சிருக்கு, கண்டிப்பாக வந்துட்டு உன்னை வந்து நான் வந்து வேலையை விட்டு தூக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டதும் அன்பழகன் வந்து ஷாக் ஆயிறாரு. என்னது இது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதுவுமே புரியலை. சார் என்னன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார், நான் என்ன சார் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நீ என்ன பண்ணியா, ஒருத்தர் வந்து கடையில் இருக்கிறப்ப நீ வந்துட்டு சட்டையை பிடிச்சி அடிச்சு இழுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனை வந்து இழுத்துட்டு வந்த அந்த சீனை வந்துட்டு வீடியோவில் வந்து காமிச்சிட்ருக்காரு ஐஜி. இதை பார்த்ததும் அன்பழகன் வந்து ஷாக் ஆயிடுறாரு. கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து வீரா தான் வந்துட்டு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பழகன் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சொல்லி, இதுதான் உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இனிமேல் வந்துட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இனிமேல் பண்ண அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து உன்னை வந்து வேலையை விட்டு தூக்கிடுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுறாரு. இதை கேட்டதும் அவர் வந்துட்டு சரி சார் நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஜி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டுட்டு அவரும் மன்னிச்சு வந்து விட்டுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் வந்து யோசிக்கிறாரு, என்ன இது வீரா வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காளே, கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்து அவள்கிட்ட வந்து மிரட்டினதுனால தான் வந்து அவள் அப்படி பண்ணியிருக்கா. அவளை வந்து சும்மாவே விடக்கூடாது. மாறனை வந்துட்டு எப்படியாவதும் தூக்கி உள்ளே வச்சிடணும், அவனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துடணும். இதை பார்த்து வாழ்க்கை ஃபுல்லாக வந்துட்டு வீரா வந்து கதறி கதறி அழுகணும். இதை வந்து நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார்.